ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்துட்டீங்கன்னா அப்படின்னா சில விஷயங்கள்லாம் நம்ம பேசக்கூடாது, பேசினா பிரச்சனை வந்துடும். ஐயோ நம்மளுடைய ஒரு காரியத்தை சொன்னாலே நடக்க மாட்டேங்கிறது சார், அந்த காரியத்தை இனிமே என்ன பண்ணணும், காரியம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன்னு சொல்லி நிதானமாக மௌனமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போவே அவள் ஏதாவது கிண்டல் கேலி பண்ணுவா, அதில் சண்டை வந்துடும். இது தேவையே இல்லை, பேசாமல் இருந்திருக்கலாம், நான் போய் அறிமுகப்படுத்தி வச்சு ஏன் நேரம் அதுதான். அவள் பாட்டுக்கு பற்ற வச்சுட்டு போயிட்டா, சொந்த பந்தம் வந்தால் பற்ற வச்சுட்டு போயிட்டா, சொந்த பந்தம் வந்தால் அவள் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டா, சம்மந்தமே இல்லை, இதில் ஒரு பெரிய சண்டை வந்துட்டு இருக்குன்னு சில நேரங்களில் வருத்தம், கிண்டல் கேலி பண்ணால் கூட அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் லெதர் சம்மந்தமாக, ஷூ சம்மந்தமாக, அதே மாதிரி சில பிஸ்னஸ் இரும்பு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் இன்னைக்கு எதுக்குமே டேக் it ஈஸின்னு போயிடணும், பெருசாக எதுவுமே எடுத்துக்கப்படாது. பிரச்சனை வந்தால் கூட பெருசாக அதை கண்டுக்கப்படாது. நாலஞ்சு நாளாக இருந்த குழப்பமே பெரிய குழப்பம், புதுசாக அதுக்கு எடுத்துக்கணும். பணவரவுகள் உண்டு இன்றைய தினத்துல. வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சிவ வழிபாடு மகத்துவமான.